Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கறவை மாடுகளில் உண்ணி மற்றும் பேன் தொல்லையை எப்படி கட்டுப்படுத்துறதை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக மாடுகள் வளர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா உண்ணி தொல்லைங்கிறது ஒரு பெரிய தொல்லையாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா மாட்டில் அளவுக்கு அதிகமாக இருந்தால் பால் உற்பத்தி குறையும், மாட்டோட ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அதனால் மாடு மெலிஞ்சு காணப்படும். அதனால் நம்ம உண்ணியை மற்றும் பேனை எப்படி கட்டுப்படுத்துங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாக உண்ணியோட உற்பத்தி எங்கே அதிகமாக இருக்கும்னு பார்த்திங்கன்னா, மா பகல் வேளைகளில் மாடு மேய்ச்சலுக்கு போனாலும் சரி, இரவு நேரங்களில் கொட்டகையில் இருந்தாலும் சரி, பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த உண்ணியோட உற்பத்தி வந்து எதில் உருவாகுதுன்னு பார்த்திங்கன்னா, ஒரு உண்ணியானது மாட்டை விட்டு இறங்கி அதற்கு தேவையான முட்டையிடுறதுக்கு தேவையான இடம்னு பார்த்திங்கன்னா அது வந்து செட்டில் மணல் பாங்கான இடம். அதாவது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கான்கிரீட் தரையில் அந்தளவுக்கு உண்ணி உற்பத்தி இருக்காது, இருக்காதுன்னு சொல்ல முடியாது. கான்கிரீட் தரையில் கொஞ்சம் ஓரளவு கட்டுப்பாடாக இருக்கும். மணல் தரையிலெல்லாம் அதிகமாக இருக்கும். ஏன்னா மண்ணில் தான் அதோட முட்டைகளை இட்டு குஞ்சு அரித்து அது திரும்ப அதன் மூலமாக வந்து திரும்ப மாடுகளை வந்து கடித்து அதன் மூலமாக அது அதனுடைய ரத்தத்தை குடித்து அதுக வாழ்கிறது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம செட்டை எப்போதும் தூய்மையாக வச்சுக்கிறணும். குறிப்பாக நம்ம தரைத்தளத்தையும் தீவன தொட்டியும் இணைக்கிற அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக உண்ணி உற்பத்தி இருக்கும். அது போக மாட்டுக்கு பார்த்திங்கன்னா மாட்டு தீவன தொட்டிக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா அதிக அளவில் உண்ணி உற்பத்தி இருக்கும். அதனுடைய முட்டை குஞ்சுகள் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக மாடுகளில் உள்ள ரத்தத்தை ஃபுல்லாத்தையும் குடித்து மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா நோய்வாய்ப்படுற அளவுக்கு மெலிசலாக காமிச்சிரும். அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் பார்த்திங்கன்னா அந்த செட்டு தீவன தொட்டியை க்ளீனுமே க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கிறணும். அது போக பார்த்திங்கன்னா செட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கம்பல்சரியாக நல்லா கழுவி சுத்தமாக்கி ஏதாவது ஒரு கிருமி நாசினி கொண்டு சுத்தப்படுத்தி வச்சுக்கிறணும். அது குறிப்பாக ஃபினாயிலோ இல்லை டெட்டாயிலோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்றை வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதோடைய உற்பத்தியை வந்து குறைக்கலாம். அதுவும் போக பார்த்திங்கன்னா உண்ணிகளை வந்து அந்த தீவன தொட்டியில் தான் உற்பத்திகள் அதிகமாக அதனுடைய முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அதன் மூலமாக வர்றது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளேயும் ஏதாவது அது உண்ணியை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு மருந்தை நம்ம அடித்தாலும் சரி, இல்லை தீவன தொட்டிக்கும் அந்த தரைத்தளத்துக்கும் அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையும் பார்த்திங்கன்னா சுண்ணாம்பை கரைச்சி பூசி விடலாம். அதாவது பெயிண்ட் பண்ண மாதிரி ப்ரெஷ் வச்சு அடித்து விட்டோம்னாலும் அதோடய உற்பத்தியை வந்து குறைக்கலாம். வேறு அது போக பார்த்திங்கன்னா எறும்பு பவுட்ரு, சுருட்டை பொடின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதையும் நம்ம போட்டு விடும்போது அதோட உற்பத்தியை வந்து நம்ம அழிக்கலாம். நம்ம இப்போ வந்து அந்த பண்ணையில் பயன்படுத்துகிற அந்த உண்ணி மருந்தை பற்றின இதை பற்றி பார்க்கலாம். நம்ம பண்ணையில் ஒவ்வொரு மாதமும் நம்ம மாடுகளுக்கு வந்து இந்த ஃப்ளூமெத்ரின்ங்கிற ஒன் பர்சன்ட் அப்படிங்கிற மருந்தை தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வருது. இது வந்து பார்த்திங்கன்னா மாடுகளை உள்ள உண்ணிகளை வந்து ஓரளவுக்கு நல்ல முறையில் கட்டுப்படுத்துது. அதை எப்படி பயன்படுத்துங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அதை பயன்படுத்துறதுக்கு முன்னால் பார்த்திங்கன்னா மாடுகளை வந்து நல்ல முறையில் குளிப்பாட்டி சுத்தமாக வச்சுக்கிறணும். அப்போ தான் அதோட எஃபெக்ட்டு வேலை செய்யும். அதை வந்து பார்த்திங்கன்னா எப்படி பயன்படுத்துங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு மாட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதிகபட்சமாக ஒரு ஆறு மாட்டுக்கு பயன்படுத்திக்கிடலாம். இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி யூஸ் பண்ணுறங்கிறத பற்றி பார்க்கலாம். மாட்டை நல்ல முறையில் குளிப்பாட்டி முடிச்சுட்டு அதனுடைய மண்டை தலைப்பகுதியில் இருந்து அதனுடைய சென்டர் ஆஃப் the சென்டராக இருக்கக்கூடிய அந்த இது அந்த இதில் அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு கோடு போட்ட மாதிரி அதில் ஃபுல்லாக அந்த குறுக்கில் அதில் போட்டு ஃபுல்லாக அதோட வாலோட அந்த அறை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்தை வந்து இப்படி கோடு போட்ட மாதிரி போட்டு விடணும். இப்படி தான் எல்லா மாட்டுக்குமே இதை போட்டு விடணும். இதை போடுறதுனால பார்த்திங்கன்னா அதன் வழியாக அந்த மருந்தானது உள்ளே இறங்கி பார்த்திங்கன்னா அதனுடைய ஸ்கின்னுக்கு மேலே இருக்கிற எல்லா ஒட்டுண்ணி பேனு எல்லாமே கண்ட்ரோல் ஆயிரும். இதற்கு இதைத்தான் நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்து மாடுகளுக்கு பயன்படுத்திக்கிருக்கோம். நல்ல முறையில் உண்ணிகள் எல்லாம் கட்டுப்பா கட்டுக்குள்ளே வருது. தேவைப்படுறவங்க அவங்க மாடுகளுக்கு பயன்படுத்தி பாருங்கள். இதோட ரிசல்ட் நல்லாயிருக்கு. இது போட்ட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மாடுகளை குளிப்பாட்டக்கூடாது. அப்போ தான் அதோடைய வே எஃபெக்ட் வேலை செய்யும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.